வணக்கம் தமிழே, நம்ம adayalam unadhu சேனல்ல இன்னைக்கு நம்ம கால் எடுத்து வைக்க போற ஊரு இருக்கே, இது வெறும் நிலப்பரப்பு இல்ல, அது ஒரு கலகலப்பான வீரம். வேற ஊரை பத்தி பேசலான்னு கிளம்புனா உங்க சால்னா சட்டியை தூக்கி வீசும் ஒரு பயங்கரம், அதுதான் மதுரை.
ஹாய் கிருஷ்ணா, சும்மா வளவலன்னு பேசாத. எல்லாரையும் பேசுன நீ எங்களை மட்டும் ஏன் கடைசியா வச்சிருக்க? பளிச்சுன்னு சொல்லு. என்ன இல்லை இந்த ஊர்ல? தமிழ் இல்லையா? வீரம் இல்லையா? கெத்து இல்லையா?
ஐயையோ மாட்டிக்கிட்டேனே, எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே. ஏன் ராணி, அப்படி இல்லை தாயே, உன் பெருமையை நான் விடுவேனா? உன்னை பத்தி பேசாம நான் வேற வீடியோ போட மாட்டேன். உனக்கு சமாதானம் சொல்ல என் வாயில நீங்களே வந்து நிக்கிறீங்க பாருங்க. அதுதான் மதுரைக்குள்ள இருக்கும் சத்தியம். மாட மதுரையோர் தெய்வம் உண்டு, அதனை காக்கு கூடர் திலகமென கோபுரங்கள் உண்டு தாயே. இதுதான் ஏன் சத்தியம்.
ம் சரி, உன் ஸ்டைல காட்டு. உலகத்துக்கே சொல்ல வேண்டியத சொல்லு.
Great escape. சாமிக்கு சிலப்பதிகாரத்துல இருந்து ரெண்டு வார்த்தையை சொல்லிட்டு சாமிக்கு ஐஸ் வச்சான் கிருஷ்ணான்னு வரலாறை உண்டு பண்ணிட்டான். சாமி உன்னை பத்தி பேசினா ஒரு நாள் பத்தாது. ஆனா மீனாட்சி அம்மன் கோவிலை தாண்டி இந்த ஊர்ல வேற என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா தானே என் வியூஸ்க்கு திருப்தி. இந்த ஊர்ல இருக்கிறவன் கோவிலுக்குள்ளேயே பூட்டி வச்சிருக்க முடியாத அளவுக்கு நெக்கல் நிரந்தரமா வச்சிருக்கான். சங்கம் வச்ச மண்ணே இங்க இருக்கிறவன் சும்மா பேச்சுக்குன்னு வார்த்தை விட மாட்டான். பஞ்ச் அடிச்சா அடிச்சா மாதிரி இருக்கும், நக்கல் அடிச்சா அவன் தூக்கத்தையே கெடுக்கணும். இங்க இருக்கிற ஒருத்தன் உன்னை முறைச்சி பார்த்தா முறைச்சி பார்க்கறதுல ஒரு நட்பு ஆரம்பம். இதுதான் மதுரையோட அடையாளம். அடடே சாப்பாடு, அது மதுரையோட சாப்பாட்டு ருசியே வேற மாதிரி இருக்கும். இங்க சாப்பிட்றது வெறும் புரோட்டா, ஆனா இங்க பரோட்டான்னு சொன்னா ஒரு மரியாதை. அது வெறும் மாவு இல்லப்பா, அது தனி அடாவடி பாசம். இங்க கறி தோசைன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, ஐயோயோயோ அது வேற லெவலு. அது வெறும் தோசை இல்லை, அது அன்பு கலந்த நட்பு பிரசாதம். இங்க சாப்பாடுனா ஒருத்தனுக்கு ஒருத்தன் சவால் விட்டு சாப்பிடுவான். நீ ரெண்டு சாப்பிட்டா நான் மூணு சாப்பிடுவேன்னு ஆர்வம் கொப்பளிக்க இருக்கிற ஊரு தான் இந்த ஊரு. இந்த ஊரோட உணவுக்கும் உணர்ச்சிக்கும் பின்னால ஒரு திமிரு வரலாறே இருக்கு. மீனாட்சி அம்மன் எல்லாத்துக்கும் பொதுவானவங்க தான். ஆனா இந்த ஊரோட ஒட்டுமொத்த எல்லைக்கே அதிபதி ஒருத்தர் இருக்காரே, அவர் தான் நம்ம பாண்டி முனீஸ்வரர். இவர் சும்மா இல்லை, இவர் தான் கார்டியன் ஆஃப் the Madurai. நெஞ்ச நிமித்தி நிக்கிறாரே. பாண்டிய மன்னர்கள் காலத்துல இருந்தே கெத்து காட்டி நெஞ்சு நிமித்தி எல்லைய காக்கிற பவர்ஃபுல் காடு. எங்க ஊரு சாமி அணையா வீரமா பிரசன்னமா பேசுற தெய்வம் இவரு. இவரோட பிரசாதம் தான் மதுரை மண்ணுக்கே அசல் அடையாளம். மீனாட்சி கோயில்ல வெள்ளந்தி பிரசாதம் கிடைக்கும். ஆனா பாண்டி முனீஸ்வரர் சாமி கிட்ட வந்தே பாரு, இங்க நடக்கிற வேற லெவல் படையல். இது கலகலப்பான கறி விருந்து பண்டிகைன்னே சொல்லலாம். தக தகன்னு கூட்டம், ஆயிரம் ஆயிரம் ஆட்கள் குண்டா குண்டாவா விருந்து போடுவாங்க. ஆட்டுக்கறி கோழிக்கறி பிரசாதமே இங்க அதிரடியா இருக்கும். மதுரை மண்ணுல தான் பக்தி விருது வீரம்னு மூணையும் ஒரே திமிரா பிளாட்ஃபார்ம்ல நம்ம பார்க்கலாம். இங்க இருக்கிற அரசியல் சும்மா கடமைக்காக இல்லை, அது ஒரு கலகலப்பான களம். தமிழ்நாட்டுக்கே திசை மாத்தி போடும் களம் இருக்கும். இன்னொரு விஷயம் இருக்கு பாருங்க, கரகாட்டம். அது ஒரு ஆட்டம் இல்லப்பா, அது ஒரு உணர்ச்சியின் வேகம். இந்த ஊர் திருவிழா சும்மா சல்லி பண்ணி நடக்கிற மேட்ரே கிடையாதே, அது ஒரு சவால். டக டக டகன்னு மேல அடிச்சா இங்க இருக்கிற தாத்தா கூட துள்ளி குதிப்பாரு. இங்க ஆடுற ஆட்டம் ஆட்டத்துக்கே கலகலகலன்னு இருக்கும். ஒரு வீரம் இருக்கும், பாடின பாட்டத்துல பல பலன்னு ஒரு நேர்மை இருக்கும். மொத்தத்துல இங்க இருக்கிறவங்க ஆடினாலும் அசத்தல் தான்.
பாடினாலும் பயமுத்தல் தான். இங்கே இருக்கிற காலேஜ் பசங்க செம்ம கேடிங்க. மேட்ரை மட்டும் சொல்லுங்கள் சார், நான் லெக்சர் எடுக்கிறேன் அப்படின்ட்டு கில்லாடியாக பேசுவாங்க. வேலையும் அதில் சூரன், படிப்பில் அவங்க வீரன். இங்கே இருக்கிறவங்க உழைக்கிறதுல விளையாட்டாக உழைப்பாங்க. லீவுன்னு வந்துட்டா ஒரே என்ஜாய் பண்ணுவாங்க. ஜிகிர் தந்தா ஒரு ட்ரிங்கே இல்லை, அது ஒரு மதுரையோட அடையாளம். மதுரை மல்லி அதோட வாசம் இருக்கே, ஐயோ அது அனல் வெயிலோட சவால் விட்டு பூக்கும். மதுரைனா வெறும் நிலப்பரப்பு இல்லை, அது ஒரு தனி ஆட்டிடியூடு. அது வெறும் பவர்ஃபுல் மொழி இல்லை, அது சும்மா அல்ட்ரா பவர்ஃபுல் மொழினே சொல்லலாம். இங்கே ஒருத்தன் உன்னை பற்றி எதிர்த்து பேச ட்ரை பண்ணா அவன் வாய்க்கு அவன் வார்த்தைக்கும் ஒரு வேட்டு தான் வைப்பான். பாசமும் இருக்கு, வீரமும் இருக்கு, நக்கலும் இருக்கு, ஆனால் அதில் ஒரு நியாயமும் இருக்கு.
இருக்கு.
மதுரை மண்ணில் ஒரு வாய் பேசாதவன் வேற எங்கேயும் போய் வாய் திறக்கவே மாட்டான். தகுதியே இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த மண்ணுக்குள்ளே இருக்கிறவன் சாப்பாட்டில் குறை வைக்க மாட்டான், பாசம் காட்டுறதுல தவற விட மாட்டான், பஞ்சு கொடுக்கறதுல தோற்க மாட்டான், ஏன் தன்மானத்தை யார்கிட்டையும் விற்க மாட்டான். இவ்வளவு நக்கலும் வீரமும் கொடுத்த மதுரைக்கு போகாம நான் எந்த ஊருக்கு போக போறேன்?
மதுரை.
அதுக்கு தான் நான் கொஞ்சம் நாள் டைம் எடுத்துக்கிட்டேன் தம்பி.
இந்த வீடியோவில் இருக்கிற சொல்லு பொருள் யாப்புன்னு ஏதாவது ஒரு குறைபாடு இருந்துச்சுன்னா அதை தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்கோ. அதில் நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா அப்படியே என்னை மன்னிச்சுக்குங்கோ. ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், அடுத்த நெக்ஸ்ட் டைம் நான் மாற்றிக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிரீஷ். நன்றிகள் பல.